ஹே ஹலோ ஹாய் இல்ல இல்ல மட்டை மட்டை ஹே மட்டை மட்டை ஹே டகல பாச்சால அங்கட வெச்சால ஜம்பன்னே பல்டி நீ இது மாதிரி எத்தன பல்டி ஐ ஜம்பு நோ ஜம்பலா அடிச்சவனா தெரியுமா அடி மாவுனே அனே குட்டர் அனே அனே குட்டர் என்னடா டேய் நாள் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட அன்னிக்கே என் கையில மாட்ட இருந்தேனா தென்ன தூக்கிட்டு போய் மொத்த துணியை உருவி பெண்ட் எடுத்துறேன்

இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு போ என்னமோ செய் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாம் டி விட்டு சும்மா இரு யோ என்னையா டீல சக்கரையே இல்ல என்னமா சொல்ற டீல சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே அப்ப எப்படியா இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றல அப்போ நான் என்ன பொய்யா சொல்ற

காலையிலிருந்து வயிற்றுக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை எடுத்து தின்னுட்ட இந்த பாரு நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்ல சத்தியம் பண்ணிட்ட பா கன்சமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகராறு பண்ணுச்சா ரொம்ப சேவா இருக்குல சேவா பண்ண பிள்ளை கரச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுகள இல்ல ஏ அவங்க எல்லாம் உதட்டுக்கு சேக்க சேவேன்னு சாயத்தை பூசி ஏமாத்திடுவாங்க நீ ஏமாந்துறாத அப்படியே இருக்காது பா

போச்சேன் தண்ணி தெளிச்சாக்க மாட்டாரு தூக்கி போடு மயக்கத்தை வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மசத்தை காட்டி போயிருஷ்ணாமி

சொல்ல சொல்லி பிள்ளம்படி பிள்ள மச்சம் முதுக்கு பட்டி பிள்ள பட்டி புள்ள மச்சம் முதுக்கு பரப்புல பற பிள்ள மச்சம் நம்ம இருக்குது மிச்சம்

எனக்கு குழந்தைய முக்குலியா அறை கூட்டு வந்துட்டீங்களே இவ்வளவு தூரம் வந்து சம்சாரத்தை பார்க்காம போறீங்க வேண்டாம் குழந்தைகிட்ட இப்படி சொல்லி வளர்த்து வச்சிருக்கா அவளுக்கு இன்னும் இன்னும் கோவம் தண்ணியில நினைக்கிறேன் இப்ப குழந்தை கூட பழகுறது தெரிஞ்சா அதையும் கெடுத்துருவா குழந்தையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க தனித்தனியா விட்டாங்க எல்லாம் சேர்ந்து போகணும் வணக்கம் வணக்கம் நம்ம ஸ்கூல் எல்லாம் சின்னதா டூர் போக ஆசைப்படுறதா சொன்னோம் அதுக்கு எவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்களே ரொம்ப நன்றி